கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம்
ஒன்று சாமுவேல் பதிமூன்றாவது அதிகாரம் பதினொன்று, பனிரெண்டு, பதிமூன்று.
நீர் செய்தது என்ன என்று சாமுவேல் கேட்டதற்கு சவுல், ஜனங்கள் என்னை விட்டு சிதறிப் போகிறதையும் குறித்த நாட்களின் திட்டத்திலே நீர் வராததையும் பெலிஸ்தர் மிக்மாசிலே கூடி வந்திருக்கிறதையும் நான் கண்டபடியினாலே கில்காலிலே பெலிஸ்தர் எனக்கு விரோதமாய் வந்துவிடுவார்கள் என்றும் நான் இன்னும் கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி விண்ணப்பம் பண்ணவில்லை என்றும் எண்ணி துணிந்து சர்வாங்க தகனபலியை செலுத்தினேன் என்றான். சாமுவேல் சவுலை பார்த்து, புத்தியீனமாய் செய்தீர், உம்முடைய தேவனாகிய கர்த்தர் உமக்கு விதித்த கட்டளையை கைக்கொள்ளாமற் போனீர். மற்றபடி கர்த்தர் இஸ்ரவேலின் மேல் உம்முடைய ராஜ்ய பாரத்தை என்றென்றைக்கும் ஸ்திரப்படுத்துவார்.
இதில் ஒரு சம்பவம் சொல்லப்பட்டிருக்கு. அந்த சம்பவத்தை நான் விளக்கமாக நான் சொல்கிறேன். இஸ்ரவேல் மக்களை எகிப்து அடிமைத்தனத்திலிருந்து பெரிய அற்புதங்கள் அடையாளங்களோடு தேவன் என்ன செய்கிறார்? கூட்டி கொண்டு வருகிறார். இந்த மக்கள் வருகிற வழியில எல்லாம் புற ஜாதிகள், அந்நிய ஜாதிகளை பார்க்குறாங்க. அந்த மக்கள் எப்படி இருந்தாங்கன்னா, அவங்களுக்கு மேலே ஒரு ராஜா அவர்களை ஆளுகை செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் இந்த மக்களுக்கு யார் கிடையாது? ராஜா கிடையாது. கர்த்தர் தான் அவங்களுக்கு ராஜாவாக இருந்து என்ன செய்கிறார்? வழி நடத்துகிறார். இந்த மக்கள் கானான் தேசத்துக்குள்ள வந்து விடுகிறார்கள். அவர்களுக்கு அந்த அந்நிய ஜாதிகள் மாதிரி தனக்கும் ஒரு ராஜா வேண்டும் என்ற ஒரு விருப்பம் வருகிறது. ஆனால் தேவனுக்கு அதில் விருப்பம் இல்லை. ஏன்னா அந்த ராஜா எப்படியும் மக்களை என்ன செய்வார்? அடிமைப்படுத்துவார். தன்னுடைய மக்கள் ஒரு அடிமைகளாக மாறக்கூடாதுங்கிறது தான் தேவனோட விருப்பம். ஆனால் இங்கே மக்கள் விரும்பின உடனே அவர் என்ன செய்கிறார் அப்படின்னா, சவுல் அப்படிங்கிற ஒருவரை தேர்ந்தெடுத்து அபிஷேகம் செய்து அங்கு ராஜாவாக என்ன செய்கிறார்? மாற்றி விடுகிறார். அந்த காலத்தில் ஒரு பழக்கம் இருந்தது. என்ன பழக்கம் அப்படின்னு சொல்லி சொன்னால், தகன பலி, சர்வாங்க பலிகளை மக்கள் தேவனுக்கு இட வேண்டும். ஏன்னா இயேசு கிறிஸ்து அப்பொழுது இரத்தத்தை பலியாக என்ன செய்யலை? செலுத்தலை. அவருடைய ஜீவனை பாவத்துக்கு விலை கிரயமாக என்ன செய்யப்படலை? கொடுக்கப்படலை. இயேசு கிறிஸ்து வராத காலத்தில் அவங்க ஆட்டுக்குட்டிகளையும் விலங்குகளோட ரத்தத்தையும் அவங்க பாவ நிவாரண பலியாக, சர்வாங்க தகன பலியாக தேவனுக்கு என்ன செய்யணும்? செலுத்தணும்.
இதன் மூலமாக தான் தேவனால் அவங்க வாழ்க்கையில் என்ன செய்ய முடியும்? செயல்பட முடியும். ஆனால் இந்த பலி செலுத்துறத ராஜா என்ன செய்ய முடியாது? செலுத்த முடியாது. ராஜா மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும், தேவன் சொன்னபடி அவர்களை வழி நடத்தணும். ராஜாவோட வேலை அதுதான். ஆனால் பலி செலுத்துறது தீர்க்கதரிசிகளும் ஆசாரியர்களும் தான் என்ன செய்ய முடியும்? செலுத்த முடியும். இங்கே சவுல் ராஜாவான பிறகு பெலிஸ்தர்கள் இஸ்ரவேல் நாட்டை எதிர்த்து போரிடுகிறதற்கு வந்திருக்காங்க. ஒரு பெரிய கூட்டம். அந்த அதிகாரத்தை நீங்கள் வாசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். முப்பதுனாயிரம் ரதங்கள், ஆறாயிரம் குதிரை வீரர்கள், அவ்வளோ பெரிய ஒரு படை வந்து இஸ்ரவேல் மக்களை எதிர்த்து என்ன செய்கிறது? போரிடுகிறதற்காக பாளையம் இறங்கி இருக்காங்க. இஸ்ரவேல் மக்களுக்கு கட்டளை என்ன அப்படின்னா, போரிடுகிறதற்கு முன்னால் அவங்க சர்வாங்க தகன பலி, பாவ நிவாரண பலியெல்லாம் செலுத்திட்டு தான் அவங்க போருக்கு என்ன செய்யணும்? போகணும். அப்பொழுதுதான் அங்கே தேவனுடைய வல்லமையை அவங்களால என்ன செய்ய முடியும்? பார்க்க முடியும். வெற்றியை அவங்களால என்ன செய்ய முடியும்? பார்க்க முடியும். ஆனால் பலி யார் செலுத்த முடியாது? ராஜா என்ன செய்ய முடியாது? செலுத்த முடியாது. அங்கே சாமுவேல் தீர்க்கதரிசிக்காக அவங்க காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு நாள் இல்லை, ரெண்டு நாள் இல்லை, ஏழு நாள் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே தீர்க்கதரிசி என்ன செய்யல? வரல. தீர்க்கதரிசி வரல அப்படின்னு சொன்ன உடனே அங்கே இஸ்ரவேல் இராணுவத்தில் உள்ள மக்கள் கூட்டம் கலைந்து போகுது. அங்கே சவுலுக்கு ஒரு பயம் வந்துடுது. இந்த படை வீரர்கள் எல்லாம் கலைந்து போயிட்டாங்கன்னா யாரை கொண்டு நான் போரிடுவது? எப்படி நான் போரை நான் வழி நடத்துவது? எப்படி நான் இந்த படையை மேற்கொள்ளுவது? எல்லா தகன பலியையும் கொண்டு வாங்க, நான் தகன பலி என்ன செய்கிறேன்? விடுகிறேன். அங்கே தகன பலியை செய்து முடிக்கிறார். அங்கே சாமுவேல் தீர்க்கதரிசி என்ன செய்கிறார்? வருகிறார். அந்த வசனத்தை மறுபடி வாசிக்கலாம். ஒன்று சாமுவேல் பதிமூன்று பதினொன்று பனிரெண்டு பதிமூன்று.
நீர் செய்தது என்ன என்று சாமுவேல் கேட்டதற்கு சவுல், ஜனங்கள் என்னை விட்டு சிதறிப் போகிறதையும் குறித்த நாட்களின் திட்டத்திலே நீர் வராததையும் பெலிஸ்தர் மிக்மாசிலே கூடி வந்திருக்கிறதையும் நான் கண்டபடியினாலே கில்காலிலே பெலிஸ்தர் எனக்கு விரோதமாய் வந்துவிடுவார்கள் என்றும் நான் இன்னும் கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி விண்ணப்பம் பண்ணவில்லை என்றும் எண்ணி துணிந்து சர்வாங்க தகனபலியை செலுத்தினேன் என்றான். சாமுவேல் சவுலை பார்த்து, புத்தியீனமாய் செய்தீர். உம்முடைய தேவனாகிய கர்த்தர் உமக்கு விதித்த கட்டளையை கைக்கொள்ளாமற் போனீர். மற்றபடி கர்த்தர் இஸ்ரவேலின் மேல் உம்முடைய ராஜ்ய பாரத்தை என்றென்றைக்கும் ஸ்திரப்படுத்துவார்.
அங்கு சவுல் சொல்லுகிற காரணம் ஒரு உண்மையான காரணம்தான், அதில் தப்பு எதுவும் இல்லை. ஏன்னா போரிடுகிறதற்கான இராணுவ வீரர்கள் கலைந்து வெளியே போயிட்டாங்கன்னா அவர் யாரை வைத்து போரிட முடியும்?
தன்னுடைய வீரர்களை தற்காத்து வைத்துக் கொள்கிறதற்காக அவர் அந்த பலியை அவர் அங்கே என்ன செய்கிறார்? செலுத்துகிறார். இது உலக பிரகாரமான ஒரு ஞானம்தான், இதுல தப்பு எதுவும் இல்லை. ஆனா தேவனுடைய பார்வையில அது சரி கிடையாது. ஏன் சொன்னா அங்க ஏழு நாள் ஆகியும் அங்க தீர்க்கதரிசி வரவில்லை என்றாலும், அங்க வீரர்களே இல்லாமல் போயிருந்தாலும், சவுல் ராஜா தேவனுடைய வார்த்தைக்கு அவர் கீழ்ப்படிந்திருந்தால் அங்க யுத்தமே இல்லாமல் போக தேவனால் என்ன செஞ்சிருக்க முடியும்? செஞ்சிருக்க முடியும். தேவனுக்கு அந்த வல்லமை உண்டு. இந்த இடத்துல அவர் அங்கு தேவனை விசுவாசிக்காததுனால தேவன் செயல்படுகிற இடத்தை தான் கையில் அந்த இடத்துல என்ன செய்து கொள்ளுகிறார்? எடுத்து கொள்ளுகிறார். இந்த வீரர்கள் போயிட்டா நான் என்ன பண்ண முடியும்? வசனம் சொல்லுது, யுத்தம் உங்களுடையதல்ல, யுத்தம் யாருடையது? கர்த்தருடையது. அந்த யுத்தத்தை தான் எடுத்துக்கொண்டதுனால, கர்த்தரை விசுவாசிக்காததுனால தான் அங்க அந்த பலி அவர் என்ன செய்கிறார்? செலுத்துகிறார். இன்னொரு சம்பவத்தை நம்ம பார்க்கலாம். ஒன்று சாமுவேல் பதினைந்தாவது அதிகாரம் இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று.
அதற்கு சாமுவேல், கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிகிறதை பார்க்கிலும் சர்வாங்க தகனங்களும் பலிகளும் கர்த்தருக்கு பிரியமாயிருக்குமோ? பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் நிணத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலும் உத்தமம். இரண்டகம் பண்ணுதல் பில்லி சூனிய பாவத்துக்கும் முரட்டாட்டம் பண்ணுதல் அவபக்திக்கும் விக்கிரக ஆராதனைக்கும் சரியாயிருக்கிறது. நீர் கர்த்தருடைய வார்த்தையை புறக்கணித்தபடியினாலே அவர் உம்மை ராஜாவாயிராதபடிக்கு புறக்கணித்து தள்ளினார் என்றான்.
அடுத்து ஒரு சம்பவம் என்ன அப்படின்னா, ஒரு நாட்டோடு போரிட்டு அந்த நாட்டில் உள்ள எல்லாவற்றையும் தேவன் அழிக்க சொல்லுகிறார். தேவன் சொல்லுகிற வார்த்தை எப்பொழுதுமே நம்முடைய நல்லதுக்கு தான் அவர் என்ன செய்வார்? சொல்லுவார். அது கீழ்ப்படியாமல் போனால் அவருக்கு அதில் எந்த பிரச்சனையும் இல்லை, நமக்கு அதில் அவருடைய சிறந்ததை என்ன செய்வோம்? இழந்து விடுவோம். அதுதான் உண்மை. அதுதான் இங்கே அந்த நாட்டில் உள்ள எல்லாவற்றையும் அழிக்க சொல்லுகிறாருன்னா அந்த மக்களுக்கு என்ன நல்லதோ, இஸ்ரவேல் மக்களுக்கு பிற்காலத்தில் அவர்கள் ஒரு எதிரிகளாக வரக்கூடாது என்பதற்காக அந்த வழி அவர் என்ன செய்கிறார்? சொல்லுகிறார். இங்கே சவுல் அவருடைய இராணுவ வீரர்கள் அங்கே போரிட்டு ஜெயித்து அந்த ஊருக்குள்ளே போகும்போது அங்கே உள்ள எல்லா ஆடு மாடுகள் எல்லாவற்றையும் தேவன் அழிக்க சொல்லுகிறார். ஆனால் அந்த ஆடு மாடுகள் அதில் என்ன பொருட்கள் சிறந்தது இருந்ததோ அதை தங்களுக்குன்னு அவங்க என்ன செய்து கொள்கிறாங்க? எடுத்துக்கொள்கிறாங்க. எடுத்துக்கொண்டு அதில் நல்லா இல்லாத பொருட்களை தான் அவங்க அங்கே என்ன செய்கிறாங்க? அழித்து போடுறாங்க. அங்கே என்ன நடக்குது பாருங்க, மறுபடி வாசிக்கலாம். இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று.
அதற்கு சாமுவேல், கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிகிறதை பார்க்கிலும் சர்வாங்க தகனங்களும் பலிகளும் கர்த்தருக்கு பிரியமாயிருக்குமோ? பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் நிணத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலும் உத்தமம்.
இதுல பத்தொன்பதாவது வசனத்தை பாருங்க. சாமுவேல் தீர்க்கதரிசி போய் அங்கு சவுல் ராஜா கிட்ட கேட்பார், நீர் செய்தது என்ன? ஏன் தேவனுடைய வார்த்தைக்கு நீர் கீழ்ப்படியவில்லை? அவர் கேட்கும்போது அங்க சவுல் ராஜா சொல்றார் பாருங்க, பத்தொன்பதாவது வசனம் வாசிக்கலாம்.
இப்படி இருக்க நீர் கர்த்தருடைய சொல்லை கேளாமல் கொள்ளையின் மேல் பறந்து கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தது என்ன என்றான்.
ஏன் இப்படி நீர் செய்தீர்? அங்க உள்ள அந்த விலங்குகளை நீர் அழிக்காமல் அந்த கொள்ளை பொருள் மேல நீர் ஆசைப்பட்டது என்ன? தீர்க்கதரிசி ராஜா கிட்ட இந்த கேள்வியை கேட்கிறார். அதுக்கு ராஜா என்ன பதில் சொல்றார் பாருங்க, அடுத்த வசனம்.
சாமுவேலை நோக்கி, நான் கர்த்தருடைய சொல்லை கேட்டு கர்த்தர் என்னை அனுப்பின வழியாய் போய் அமலேக்கின் ராஜாவாகிய ஆகாகை கொண்டு வந்து அமலேக்கியரை சங்காரம் பண்ணினேன்.
அடுத்த வசனம்.
ஜனங்களோ உம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கு கில்காலிலே பலியிடுகிறதற்காக கொள்ளையிலே சாபத்தீடாகும் ஆடு மாடுகளிலே பிரதானமானவைகளை பிடித்து கொண்டு வந்தார்கள் என்றான்.
அந்த கொள்ளை பொருள் மேல ஆசைப்பட்டது மட்டும் இல்லை, அங்க பழியை யார் மேல போட்டு எதற்காக போடுகிறார்? உம்முடைய தேவன். அது அவருடைய தேவன் இல்லையா? யாரோட தேவனா? சாமுவேல் தீர்க்கதரிசியோட தேவனா அவர். உம்முடைய தேவனுக்காக அந்த கொள்ளை பொருள்ல பிரதானமாய் நலமாய் இருக்கிறவைகளை உங்க தேவனுக்காக பலியிடுறதுக்காக நான் என்ன செஞ்சேன்? கொண்டு வந்தேன். கர்த்தருக்கு பலியிடுறதுக்கு தான் அதை நான் என்ன செஞ்சிருக்கிறேன்? கொண்டு வந்திருக்கிறேன். அதுக்கு தான் இங்க சாமுவேல் தீர்க்கதரிசி பதில் சொல்லுகிறார். இப்போ வாசிக்கலாம், ஒன்று சாமுவேல் பதினைந்து இருபத்தி இரண்டு.
அதற்கு சாமுவேல், கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிலும் சர்வாங்க தகனங்களும் பலிகளும் கர்த்தருக்கு பிரியமாயிருக்குமோ? பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் நிணத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலும் உத்தமம்.
அதற்கு சாமுவேல், கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிலும் சர்வாங்க தகனங்களும் பலிகளும் கர்த்தருக்கு பிரியமாய் இருக்குமோ? கர்த்தருக்கு பிரியமானது நம்முடைய பலிகளை காட்டிலும், நம்முடைய காணிக்கைகளை காட்டிலும், நம்முடைய செயல்களை காட்டிலும் எது அவருக்கு ரொம்ப பிரியமா? அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறது, அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிறது தான் அவருக்கு பிரியமா இருக்குதாம். அவருடைய வார்த்தையை தாழ்மையா ஏற்றுக்கொள்றது தான் அவருக்கு என்னவா இருக்குதா? பிரியமா இருக்குதா. நம்முடைய காணிக்கைகளோ நம்முடைய பலிகளோ அவருக்கு அது என்ன செய்யறது இல்லை? பிரியமில்லை. அதை காட்டிலும் அவர் எதை விரும்புகிறார்? அவருடைய வார்த்தைக்கு நாம் செவி கொடுக்கிறத என்ன செய்கிறாரா? விரும்புகிறார். அப்படி செவி கொடுக்காததை அவர் எந்த செயலுக்கு ஒப்பிட்டு சொல்றார் பாருங்க, இருபத்தி மூன்றாவது வசனம்.
இரண்டகம் பண்ணுதல் பில்லிசூனிய பாவத்துக்கும் முரட்டாட்டம் பண்ணுதல் அவபக்திக்கும் விக்கிரக ஆராதனைக்கும் சரியாயிருக்கிறது.
இந்த முரட்டாட்டம் பண்ணுதல் அப்படிங்கிறது ஆங்கிலத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னா டிஸ்ஒபீடியன்ஸ், கீழ்ப்படியாமல் அப்படின்னு இருக்கும். இந்த கீழ்ப்படியாத இந்த பாவம் அவபக்திக்கும் விக்கிரக ஆராதனைக்கும் எப்படி இருக்குதா? ஒப்பாக இருக்கிறது. நாம் நினைக்கிறோம் ஒரு வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படியலைன்னா அது ஒரு சின்ன விஷயம்தானே நினைக்கிறோம். அது எப்பேற்பட்ட இடத்துக்கு ஒப்பா இருக்குது பாருங்களேன். நம்ம நினைக்கிறோம், நான் எவ்வளோ செயல்களை நான் செய்கிறேன், நான் தேவனுக்காக நான் இந்த செயல்களை செய்கிறேன், நான் இவ்வளோ ஜெபிக்கிறேன், இந்த நல்ல செயலை செய்கிறேன், நான் இவ்வளோ தாழ்மையாக இருக்கிறேன். நம்ம செயல்கள் அந்த தாழ்மையை காமிக்கிறோம். ஆனால் அவர் எந்த தாழ்மையை விரும்புகிறார் தெரியுமா? மனத்தாழ்மையை விரும்புகிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. உங்க வெளி தோற்றத்தில் உள்ள தாழ்மையை காட்டிலும், உங்க செயல்களில் உள்ள தாழ்மையை காட்டிலும், உங்க செயல்களில் உள்ள பலிகளை காணிக்கைகளை காட்டிலும் அவர் எந்த தாழ்மையை விரும்புகிறாரா? மனத்தாழ்மையை அவர் விரும்புகிறார். இந்த மனத்தாழ்மையை உங்க சிந்தனையில வைத்து கொள்றது தான் ஆவியின் சிந்தை. இந்த ஆவியின் சிந்தை தான் உங்களுக்கு ஜீவனை என்ன செய்யும்? அங்க வெளிப்படுத்தும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.